மீன்காரங்க வந்துட்டாங்க. ஓ, அங்கேயே வந்துட்டாங்களா? இந்த வரேன். ஐயே, காலையிலேயே வந்து தொந்தரவு பண்ணுது. மீன் இல்லையா, காசு இல்லையான்னு எவ்வளோதான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. பொடி மீனாக கொண்டு வரதில்ல பூனைக்கு, காட்டுங்க.
கிடைச்சா தானே நான் கொண்டு நல்ல மீன் தான்.
மீன் தான் இருக்காண்டா. என்ன பொடி மீனாக இருக்குது காணாங்கழுத்தி?
அதே கிடைக்கலம்மா.
எவ்வளவு இது? இதில் எடுத்து வைக்கிறீங்களா? அள்ளி போடுங்க. அந்த அதுக்கு ஏதாவது போடுங்களேன்.
எனக்கு ஒன்றுமே இல்லாச்சு அதுக்கு.
தூக்கிட்டு போய் ஏதோ கொல கொலன்னு இருக்கு.
பழவா இது, இந்த பழம் முகன பழம் பட்டு தான் அமுங்கி போயிருக்கு இந்த.
எல்லாம் 100 ரூபாய்க்கு அள்ளி போடுங்கக்கா. என்னக்கா, நான் உங்ககிட்ட இப்படியெல்லாம் கேட்க மாட்டேன்.
அது 150 ரூபா கேட்டால் நான் கொடுக்காத வந்துக்கிறேன்.
ரொம்ப பொடுசா இருக்குக்கா. மண்டையெல்லாம் ஆஞ்சா எவ்வளோ
100 ரூபாய்க்கு நான் யாரு 150
அதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
அது 150 ரூபாய்க்கு.
அள்ளி போடுங்க, 20 ரூபா சேர்த்து தரேன். போடுங்கக்கா, இருக்கட்டும். என்னகிட்ட தானே போடுறீங்க.
இல்லாச்சி, எனக்கு கட்டணும் இல்லாச்சி.
நான் இந்த மாதிரி கேட்டிருக்கேன் என்னைக்காச்சும்? கேட்டிருக்கேன் நான் சொல்லுங்க.
நியாயமா கேளாச்சு. அவ 150 ரூபாய் கேட்டாச்சு, நான் கொடுக்கவே இல்லை.
அது மீனும் கொல கொலன்னு இருக்கு, பெருசாகவும் இல்லை.
நல்லா இருக்காச்சு மீன்.
என்னக்கா இதுல எத்தனை இருக்கு?
உனக்கு கண்ணு உனக்கு அப்படி தெரியுது.
100 ரூபா சொல்றீங்க. ஏய், போ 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 போ, எடுத்து போடுங்க.
நான் இப்படி கொடுக்க 200 ரூபா மீன் ஆச்சு அது.
ம், சரி, ஒரு ஆள் ஒரு 50 ரூபாய்க்கு கொடுங்க. வீட்டுக்காருக்கு வறுத்து கொடுக்கணும். ஏய் போடி, ஓடி போயிடு. உங்களுக்கு தாரேன் தாரேன், மண்டை ஆஞ்சி போட்டு தாரேன், மண்டை ஆஞ்சி தாரேன், இந்தா.
இப்படி சத்தம் போட்டு கிடக்கு போல.
யாரு?
இது
அவங்களுக்கு நான் ஆஞ்சி கொடுக்குறேன். இதுலேயே போடுங்கக்கா. தோடு தங்கம், தங்க தங்க பிள்ளையில அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆ, என் தங்க பிள்ளை மீன் சாப்பிட்றான். அள்ளி போடுங்களேன்.
அதுக்கு தானே ரொம்ப கொடுத்துறானே, 200 ரூபா கொடு, ஒன்றும் சொல்லாத இருந்தா.
நானே போய் இறால் பிடிக்க வேண்டியதான் ஆற்றுல.
வா, நம்ம ரெண்டு பேருமே போவோம். நீ ஏன் வந்துக்கிற? நம்ம ரெண்டு பேருமே போடலாம்.
தங்க பிள்ளைக்கு மீன் கிடச்சிருச்சு. எங்கள் தங்க பிள்ளைக்கு மீன் கிடச்சிருச்சு. தூக்கிவிடுவேன்.
இதோ நான் இப்படி போகிறேன்.
சரி, இந்தாங்க இந்தாங்க. பாக்கி எவ்வளோ பாக்கி? 100 ரூபா தருவேன்.
கூட.
சரி, இன்னொரு நாளைக்கு தரேன்.
இந்த இதை கூட தூக்கி போடு போய்.
என்ன 150 ரூபா மீன், 150 ரூபாயே சேர்த்து கொடுக்குறீங்களா?
அதுதான் ஆடு நான் நிறைய
சரி சரி. ஏங்க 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 ஏங்க, சரி, நானே போய் எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் இந்த பூனையை வச்சுக்கோங்க.
200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். அள்ளி போடுங்க.
அதுக்காச்சும் மொதயே இறால் கொடுத்துக்கிறேன் ஆச்சி உனக்கு.
சரி, சரி.
போட்டு வா, போட்டு வா.
சரி, அதனால தான் உங்ககிட்ட வாங்குறேன். யாருக்கிட்டையும் வாங்க மாட்டேன், எத்தனை பேர் வந்து கேட்டாலும். காணாங்கத்தை மீன், இறாலு வாங்கியிருக்கிறேனே இன்னைக்கு. இவரை கூப்பிட்டா எங்கே தான் போனார்? இன்னும் 100 ரூபா நோட்டு எடுக்கணும். எங்கே போனார்? பாத்ரூமா? நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் 100 ரூபா எடுத்துக்கலாம். 100 ரூபா கொண்டு போய் கொடுக்குறேன். இந்த வாரம்க்கா. ஏ, இந்த 100 ரூபாய் கொண்டு போய் அந்த அக்காட்ட கூட. ரெண்டு எல்லாம் ஒரு வேலையும் செய்ய லாய்க்கு இல்லை, திங்க தான் லாய்க்கு. ஆ, இந்த காசை கொண்டு கொடுக்கலாம்ல? போகுது பாருங்க.
ஏ, போங்கடி அங்க.
இந்தாங்க.
எங்கள் வீட்டில் அப்படி தான் ரெண்டு கிடக்கு, உசுரே வாங்கிடும்.
போங்க, அந்த அக்கா பின்னாடி போங்க. போங்க. ஆ, முட்டை திங்க மாட்டேங்குதுவோ. போங்க, போங்க, ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போங்க கடற்கரைக்கு. சரிங்க, பாய்ங்க.